வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சல பதாம்புஜயுக்மருக்ம व्यामोहसत्ततिराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयः सिन्धोः ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யசனகுலவிதேர்பகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னாம். பூதம் சரஸ் மகதாப்ய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்குரேன பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குச முனி பிரணதோஸ்மி நித்யம். பேஜ் நம்பர் ஆறுங்க. குருமுகம் அனதீர்த்த பிராகவேஷான சேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கம் ஆதாது காமக ஸ்வசரம் அமர வந்தியம் ரங்கநாதஸ்ய சாச்சா திவிஜகுலதிலகம் தம் விஷ்ணும் சித்தம் நமாமி.
பாலாஜி.
மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கலக்கமலம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம். கீழ்மையிலும் சேரும் வலியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டி சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளர் மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவா சோதி வளர்த்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைவோர் புக்க முழங்கம் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. வானாட்பட்டு நின்றீர் உண்டீரேல் வந்து மண்ணும் மணலும் கொள்மீன். கூழாட்பட்டு நின்ற எங்களை எம் குழுவில் புகழுட்டோ.
படைத்திடு
நாங்கள் ராக்கதிர் வாழ் இலங்கை பாழாடகப்படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
ஏடு நிலத்திருவதம் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமணமுடியீர்கள் வரம்பொழி வந்துள்ளை கூடுமினோர்.
நாடும் நகரமும் நன்கறிய நமோ நாராயணாய என்று நாம்
ஏடு நிலத்திருவதம் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமணமுடியீர் வரமொழி வந்துள்ளை கூடுமினோர்.
நாடும் நகரமும் நன்கறிய நமோ நாராயணாய என்று பாடு மனமுடை பந்தருண்டே வந்து பல்லாண்டு கூர்மினே.
அண்ட குலத்துக்கு அதிபதியாகி அசுர இராக்கதிரை இண்ட குலத்தை எடுத்து களைந்த இடிகேசன் தனக்கு
தொண்டை குலத்திலுள்ளே வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தான் எண்ணினே.
எந்தை தந்தை தந்தை தன் மூத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம் திருவோண திருவிழவில்.
அந்தியங்கோவில் அரு உருவாகி அரியை அளித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தான் நின்று பாடுதுமே.
தீயிற் பொழிகின்ற செஞ்சுழாரி திருச்சக்கரத்தின் கோயிற்பொழியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடியாட்செய்கின்றோம்.
மாயக்குறும்படை வாணனை ஆயிரத்தோளும் பொழில் குருவி பாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
நெய்யிடை நலகோ சோறும் நிறையமும் அத்தாணி சேவகமும் கையிடை காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும்
நகலோ சாந்தமும் தந்து என்னை வெண்ணுயிராக்க வல்ல கையுடை நகல் படை கொண்டானுக்கு பல்லாண்டு
உடுத்து களைந்த நின் பீதக ஆடை உடுத்து கடற்கழிந்து தொடுத்துழாய் மலர் சூடி களைந்தன சூடும் இத்தொண்டர்களோ.
எடுத்த திசைக்கரமும் திருப்பி திருவோண திருவிழவில் படுத்த வைநாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
பாலாஜி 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 என்னால் எம்பெருமான் உந்தனுக்கு அடியோம் என்று எழுதப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடில் குடில் வீடு உய்துகான்.
திருநாள் ஓட்டை திருமதுரையுள் சிலை குறித்து ஐந்தலை வைநாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே.
அல்வழக்கொன்றில்லா அணிகோட்டியர்கோன் அபிமானதுங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பலவடியேன்.
நல்வகையால் நமோ நாராயணா என்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே.
பல்லாண்டென்றும் பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமெனும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல்.
பல்லாண்டென்று நவிந்துரைப்பார் நமோ நாராயணாய என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே.
பல்லாண்டென்றும் பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமெனும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல்.
பல்லாண்டென்று நவிந்துரைப்பார் நமோ நாராயணாய என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே.
பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். பக்கம் நம்பர் இருபத்தி நாலுங்க திருப்பாவை படிச்சுக்கலாங்க. இதே மாதிரி முன்னாடி பின்னாடி படிச்சுக்கலாம்.
நீலாதுங்கஸ்தனகிரிதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் ஆராத்யம் சம்ஸ்ருதி சதசிரசித்தம் அத்பாவயந்தே சோசிஷ்டாயாம் சிரசி நிகலிதம் யாபலாத்கிருத்யா புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக.
அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்வதியம்.
பாடி கொடுத்தாள் அப்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அல்வல் பல்வளையாய்.
நாடினீர் வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
மார்கழி திங்கள் மதிநேய்ந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேழியே சீர்மல்குமாய் பாடிச் செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்.
அந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பணிந்தேலோர் எம்பாவாய்.
மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேழியீர் சீர்மல்குமாய் பாடிச் செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்.
அந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பணிந்தேலோர் எம்பாவாய்.
வையத்து வாழ்வீர்கள் நாம் பாவைக்கு செய்யும் திருசிகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயர்ந்த பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி.
ஓம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தேக்குரலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்துணையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருச்செல் மூடு கயல் உலக.
போதில் புரிபட்டு கண் கொடுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெருப்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருச்செல் நாள் உடுகயல் புகழ.
குவளை போதில் பொறிவண்டு கண் கொடுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தே.